மழை காரணமாக பள்ளி மாணவ மாணவிகளுடன் நின்றிருந்த ஆட்டோ மீது ராட்சத பேனர் விழுந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. தற்பொழுது நமது செய்தியாளர் குறிப்பிட்டதைப் போல முன்னனுமதி ஏதும் பெறாத அளவு பெறாமல் அங்கு வைக்கப்பட்டிருந்த பல பேனர்களில் ஒரு பேனர், ராட்சத பேனர் வைக்கப்பட்டது ஒரு ஆட்டோவின் மீது விழுந்து அங்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை நம்மோடு பகிர்வதற்காக இணைகிறார் அறப்போர் இயக்கத்தினுடைய அமைப்பாளர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள். ராதாகிருஷ்ணன் சார், இப்போ வழக்கமாக ஒரு இடத்துல பேனர் வைக்கணும் அப்படின்னா முறையான முன் அனுமதி பெறணும். ஒரு வியாபார ஸ்தலத்திற்கு ஒரு பேனர் வைக்க வேண்டும் என்றால் கூட, வியாபார நோக்கத்தோடு விளம்பரம் வைக்க வேண்டும் என்றால் கூட பல கட்டுப்பாடுகளை விதிக்கக்கூடிய இந்த அரசு அரசியல்வாதிகளுக்கு, இது போன்ற ஆட்சியாளர்களுக்கு ஒரு பேனர் வைப்பது என்பது மிக மிக எளிதாக வைக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, அப்படி வைக்கப்படக்கூடிய பேனர்கள் விழுந்து உயிர் சேதம் ஏற்பட்டால் கூட பெருமளவில் பேசப்படுகிறது. உங்கள் அது தொடர்பான உங்களுடைய விவரங்களை சொல்லுங்க.
உண்மையிலேயே ஒரு கண்டனத்துக்குரியது. காரணம் என்ன அப்படின்னா, விளம்பர நோக்கத்துல வைக்கக்கூடிய பதாகைகளுக்கு அந்த சட்டத்திட்டங்கள் இருக்கு. அதுவும் எல்லா இடங்கள்லயும் வைக்க முடியாது. சாலைகள்ல ஆஹ், இடையூறெல்லாம் வைக்க முடியாது. கேக்குதுங்களா?
பேசலாம், பேசுங்க
ஹலோ, ஆ ரைட்.
பேசுங்க ராதாகிருஷ்ணன். கேக்குது ராதாகிருஷ்ணன், கேக்குது, பேசுங்க.
இப்போ இந்த சமூக வலைதளங்கள்ல இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால கூட அந்த வீடியோக்கள் பார்த்தேன். சாலை ஓ- சா- சாலை ஓரங்கள்ல இருக்கிறது அந்த கொடி கம்பங்கள் சரிஞ்சிருக்கு. ஒரு ராட்சசமான பேனர் ஒன்று இருந்தது. அது ஆட்டோ மேல விழுந்திருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. இது கண்டிப்பா வந்து ஒரு பொறுப்பற்ற ஆளுமை தன்மை உள்ளவர்கள் இந்த இடத்துல இருக்கிறாங்களான்னு ஒரு கேள்வி. காரணம் என்னன்னா, நீதிமன்றமே இந்த ஏப்ரல் இறுதிக்குள்ள எல்லா இடங்களையும் எடுக்க சொல்லியிருந்தாங்க. கூடுதலா நீங்க எங்கெல்லாம் வந்து கொ- கட்சி கொடிக்கம்பங்கள் பேனர்கள் இருக்கோ உங்க தனிப்பட்ட இடத்துல வைங்கன்னு இருக்காங்க. அதுவும் இல்லாம இந்த சாலை ஓரங்களை வைக்கிறதுக்கு எந்த விதமான அனுமதியும் கிடையாது. அதுக்கு ப்ரொசீஜரே கிடையாது. நீங்க சாலை ஓரங்கள்ல முதலமைச்சரையோ மற்ற அமைச்சர்களையோ கட்சிக்காரங்களோ யாரையும் வரவேற்கிறது வைக்கிறதுக்கு எந்த விதமான அனுமதியே கிடையாது. அது ஒரு முறையே இல்லை. அப்ப இது எல்லாமே இல்லீகல். அந்த மாவட்ட ஆட்சியாளர் என்ன பண்றாரு, அந்த மாவட்டத்தோட எஸ்பி என்ன பண்றாங்க, இவங்கெல்லாம் ஐபிஎஸ் ஐஏஎஸ் படிச்சுட்டு வந்ததெல்லாம் இது போல கட்சிக்காரவங்களுக்கு ஒரு யூனிஃபார்மை மாத்திட்டு வேலை செய்யறதுக்காக வந்திருக்காங்களா, இவங்கெல்லாம் திமுக விங்கா வேலை செய்யறாங்களா? இந்த சமூக விரோத செயல்களை யாரோ ஒருத்தர் செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அப்போ இது வந்து கண்டனத்துக்குரியது. உடனடியாக அதை யாரு நே- அந்த கொடி கம்பங்கள் மற்றவர்களை இன்ஸ்டலேஷன் பண்ணியிருந்தாங்களோ நட்டிருக்காங்களோ அவங்க மீது விசாரணை நடத்தப்படணும், நடவடிக்கை எடுக்கப்படணும். சொல்ல போனா சமீபத்துல அஹ், திமுக சார்ந்த இந்த கொடி கம்பங்கள் விழுந்து ரெண்டு மூணு விபத்துகள் பார்த்தோம். அதே போல வேற வேற கட்சி கொடி கம்பங்கள் விழுந்து விபத்துகளுமே பார்த்தோம். சில பேர் உயிரிழந்திருக்கிறதையும் பார்த்திருக்கோம். நீதிமன்றமும் இது கண்டனம் தெரிவிச்சிருக்கு. அப்ப நீதிமன்றம் கொடுத்த ஆணையை கூட மதிக்காத ஒரு அரசு தான் ஆட்சியில இருக்கா? அந்த ஆட்சியாளர்கள் தான் இருக்காங்களா? இதுல சொல்ல போனா திமுகவுடைய அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் வந்து பகிரங்கமா அறிவிப்பு கொடுத்தார் ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்பாக. எங்கேயாவது இவங்களை வரவேற்கும் விதத்துல நீங்க கொடி கம்பங்கள் வச்சீங்கன்னா நாங்க வந்து நடவடிக்கை எடுப்போம், கட்சி ரீதியா நடவடிக்கை எடுப்போம்னு. இப்ப அவர் எங்க போனாரு? இப்ப நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க. திமுகவுல அப்போ அறிவிப்புகள்லாம் வெற்று அறிவிப்பு தான் இருக்கா? இந்த நிகழ்வுகளை அமைச்சர் வே முதலமைச்சர் உட்பட வேடிக்கை தான் பாக்குறாங்களா? இன்னும் நாலு பேர் உயிர் போனாதான் அவங்க நடவடிக்கை எடுப்பாங்களா? அப்போ ஒரு பொறுப்பற்ற ஆட்சியாளர்கள் அந்த இடத்துல இருக்கு. இங்க மட்டுமே இல்ல, சமீபத்துல மதுரையில ஒரு நிகழ்வுல பார்க்க முடிஞ்சது. அங்க ஒரு அமைச்சரே, தங்கம் தென்னரசு நிதி அமைச்சரே என்னை வரவேற்கிறதுக்கு பேனர் வச்சிருந்தாங்கன்னு பெருமையா போட்டிருந்தார் அவருடைய சமூக வலைதளத்துல. அப்பவும் நம்ம கேள்வி எழுப்பியிருந்தோம். அப்போ இந்த சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு பார்த்திருக்கிறது அடிப்படையில உடனடியாக மாவட்ட எஸ்பி வேலை செய்ய முடியும். அவருக்கு உண்மையாகவே ஐபிஎஸ் படிச்சுட்டு மக்கள் பா பாதுகாக்கிறது வேலைக்காக வந்திருக்கிறாருன்னா, இப்ப சரிஞ்சு விழுந்திருக்குல்ல, ஒரு விபத்து நடந்திருக்குல்ல, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அதுக்காக தான் வந்திருக்காருன்னா இப்ப எஃப்ஐஆர் பதிய சொல்லுங்க. இல்லைன்னா அவங்க காக்கி போட்டா திமுகவுடைய பிரிவா இருக்கிறதா தான் நான் பார்க்கணும்.
இது தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ராதாகிருஷ்ணன்.